ஸோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இஸ்மா. நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Village Food Area. இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன செய்ய போறோம்னா, திண்டுக்கல்ல லொக்கேட்டாக இருக்க வாரி பார்க்குக்கு நம்ம வந்து இன்னைக்கு விசிட் போட போறோம். அது எப்படின்னா, ஸ்விக்கி கொலாபரேஷனோட வாரி பார்க் வந்து 225 ரூபா பிரியாணியை வந்து இன்னைக்கு ஒரு நாள் வந்து வெறும் 79 ரூபாய்க்கு இன்னைக்கு கொடுக்குறாங்க. அதுவும் வந்து நேரடியாக நம்ம போய் வாங்க முடியாது, வாங்கினாவும் கொடுக்கவும் மாட்டாங்க. ஸ்விக்கியில் நம்ம டைப் பண்ணி ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டு தான் நம்ம வாங்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து 79 ரூபாய்க்கு அந்த பிரியாணி கிடைக்கும். ஸோ அந்த பிரியாணியை வாங்கி அது என்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ இப்போ பாருங்கள் நண்பர்களே, நம்ம வந்து ஸ்விக்கியில் ஆர்டர் போடுறோம். ஓகே, ஃபஸ்ட்டு லொக்கேஷன் நம்ம கரண்ட் லொக்கேஷன் கொடுத்துர்லாம், எந்த இடத்துல இருக்கிறோம்னு. பாருங்கள், கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வாரி பார்க் பாருங்கள் நண்பர்களே, வாரி பார்க்கு 79 ரூபா போட்டிருக்கு, அதை தொட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், 225 ரூபா பிரியாணி 79 ரூபா போட்டிருக்காங்க. பாருங்கள், ஒரு பிரியாணி அப்படியே வந்தோம்னா 115 ரூபா. அதாவது ஸ்விக்கியோட எல்லாமே சேர்ந்து மொத்தம் 79 ரூபா பிரியாணிங்க மேலே போட்டிருக்காங்க பாருங்கள். 225 ரூபா பிரியாணி 79 ரூபா. ஆனால் இங்கே 115 ரூபா போட்டிருக்காங்க, டெலிவரி பார்ட்னர் சார்ஜ் எல்லாமே சேர்த்து. சரி, ஓகே, நம்ம ஆர்டர் போடலாம். ஓகே, பே பண்ண சொல்லுது, நம்ம பே பண்ணலாம். ஆர்டர் வந்து ரிசீவ், அதாவது ஆர்டர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. யார் வர போகிறாங்கன்னு தெரியல. பாருங்கள், டிஸ்டன்ஸ் எல்லாமே பக்காவாக காட்டுது. இந்த இடத்துல தான் வாரி பார்க் ஹோட்டல் இருக்குது. இந்த இடத்துல நான் இருக்கிறேன்.
இப்போ வந்து நம்மளுக்கு யார் டெலிவரி பார்ட்னர் வந்துருச்சு, கண்ணதாசன் ரங்கசாமி அவங்களுக்கு தான் ஆர்டர் போயிருக்கு. நம்மளுக்கு ஆர்டர் வரட்டும், எவ்வளோ நேரம் வருதுன்னு பார்ப்போம். நம்ம 12:22க்கு போட்டிருக்கோம். எவ்வளோ நேரம் கழித்து வருதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள் நண்பர்களே, ஃபுட்டு வந்து வாங்கிட்டாப்புல வாரி பார்க் ரெஸ்டாரண்ட்டில் வாங்கிட்டு நம்ம டெலிவரி பார்ட்னர்ஸ் வந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ கிளம்பியிருக்காரு.
மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்.
ஸோ இப்போ பாருங்கள் நண்பர்களே, நம்மளுக்கு வந்து ஸ்விக்கி ஃபுட்டு வந்துருச்சு. பட் வந்து கண்ணதாசன் ரங்கசாமிக்கு நான் 5 ஸ்டார் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே, கண்ணதாசன் ரங்கசாமிக்கு நான் 5 ஸ்டார் கொடுத்துட்டேன். சப்மிட் பண்ணுறேன்.
ரெடி. இப்போ பாருங்கள் நண்பர்களே, நம்மளுக்கு வந்து ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டால் வந்து பார்சல் வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து இதை அன்பாக்சிங் பண்ணுறோம். பாருங்கள், ஸ்விக்கி பில்லோட இருக்குது. மேலே என்னுடைய நேமோடு கொடுத்துருக்காங்க. சிக்கன் பிரியாணி ஒன்று. உள்ளே என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள், இது தால்ச்சா கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஆனியன் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இதுதான் முக்கியமானது. பாருங்க, சிக்கன் பிரியாணி. இப்போ பாருங்கள், நம்ம வந்து பார்சல் எடுத்துட்டோம். பார்சல் வந்து உள்ளார இலையில வச்சு கட்டியிருக்காங்க. அப்படிதான். இப்போ இது முக்கியமாக வந்து ஃபஸ்ட்டு என்ன வெயிட் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், 392 இருக்குது. மறுபடியும் எடுத்துகிட்டு வைக்கிறேன். பார்த்துக்குங்க, 0 காட்டிருச்சு. அப்படியே வைக்கிறேன். பாருங்கள், 392, அவ்வளோதான் வெயிட் இருக்குது. சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம ரொம்ப நேரம் ஆவலாக காத்துட்ருக்கிறது பிரியாணி ஓப்பன் பண்ணுவோம்.
இலையும் பேப்பரும் தான் பெருசாக இருக்குது, பிரியாணியை காணோம். பாருங்கள் நண்பர்களே, இவ்வளோ பெரிய இலையில, நல்லா பெரிய இலையில பிரியாணி கொடுத்துருக்காங்க. இதுதான் குவான்டிட்டி.
பெரியப்பா
என்னடா
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப
இப்போ இது கூட என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். சிக்கன் 65 வச்சுருக்காங்க. அது எத்தனை பீஸ்னால் அவ்வளோதான், 5 பீஸ் வச்சுருக்காங்க. சிக்கன் 65. நம்ம ஆர்டர் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஸ்விக்கியில். தெளிவாக இருந்துச்சு சிக்கன் பிரியாணி. அதாவது 225 ரூபாய்க்கு ஒர்த்தான பிரியாணி அப்படின்னாங்க. ஆனால் சிக்கனுக்கு பதிலாக 65 பொரிச்சு எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள்.
மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஆமாண்டா மகனே, நாட்டுக்கோழி போடுறோம்னு சொல்லிவிட்டு போண்டா கோழியை போட்டாங்கடா, நம்ம ஏமாந்துட்டோம்டா.
இவ்வளோதான் ஆவரேஜாக இருக்குது. சரி, ஓகே, இப்போ நம்ம இந்த பிரியாணியில் டேஸ்ட் பண்ணுவோம். இப்போ சீரக சம்பா அரிசியில் நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த அவருடைய திண்டுக்கல் ஸ்டைல், அந்த பட்டை கிராம்பு இதெல்லாமே நல்லா ஃப்ளேவர் நல்லா தூக்கி கொடுக்குது. ஆனால் அளவு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். இதில் என்ன ஒரு ப்ளஸ்ஸுன்னு எடுத்தீங்கன்னா நல்லா ஒரு டப்பாவில் கொடுத்துருக்காங்க. ஆனியன் ஒரு சின்ன ஒரு கவரில் கொடுக்காம நல்ல ஒரு டப்பாவில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி தால்ச்சாவும் நல்ல ஒரு டப்பாவில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ஒரு ப்ளஸ்ஸு. ஆனால் மைனஸுன்னு பார்த்தோம்னா நம்ம ஆர்டர் பண்ணது சிக்கன் பிரியாணி, பட் நம்மளுக்கு வந்தது வந்து 65 பிரியாணி. 65 வந்து போட்டிருக்காங்க. அவங்க மெனுவிலேயே வந்து சிக்கன் பிரியாணி இல்லை 65 பிரியாணின்னு தாராளமாக கொடுத்துருக்கலாம். பட் அவங்க கொடுக்கல. இப்போ வந்து நண்பர்களே, நம்ம வந்து அதை சாப்பிட்டோம். அதாவது ஒரு சின்ன குழந்தை சாப்பிட்டா வயிறு ரொம்பும். அதாவது ஒரு 10 வயசு பையன் சாப்பிட்றான், 10 வயசு ரொம்ப ரேர் தான், ஓகே. அந்த வயசு பையன் சாப்பிட்றான்னா ஓகே. பட் வந்து பெரியவங்களுக்கெல்லாம் சாப்பிட முடியாது, ஒன்று பத்தாது. மற்றபடி அவங்க 79 ரூபாய்க்கு கொடுக்கறன்றது ரொம்ப பெரிய விஷயம். 79 ரூபா ப்ளஸ்ஸு 115 ரூபாய்க்கு கொடுக்கறது ஒர்த்து தான். பட் வந்து ரொம்ப அளவுகள் கம்மி, அவ்வளோதான்.
வேறு ஒன்றும் இல்லை நண்பர்களே, உங்களுக்கு இது ஓகேனா என்ன ஏதுன்றது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம திண்டுக்கல்ல லொக்கேட்டாக இருக்க வாரி பார்க் இந்த 225 225 ரூபாய்க்கு பொறுத்தான பிரியாணி வந்து இன்றைக்கி நம்மளுக்கு 79 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. பட் டெலிவரி சார்ஜஸ் எல்லாமே சேர்த்து 115 ரூபா நான் பே பண்ணேன். அது எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ அவ்வளோதான். இதில் வந்து என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ்ன்றது கமெண்ட் பாக்ஸில் மக்களாகிய நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமானது நம்ம வில்லேஜ் ஃபுட் ஏரியாவை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன்.